Kandar அனுபூதியில் முதல் பாடல். முருகா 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 முருகா, ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் முருகா. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. பாடலின் பொருள்: அக்கிரமமாக சான்றோர்களை அழிப்பதற்காக தேடுகின்ற கஜமுகாசுரனை போர் செய்து அழித்த ஒப்பற்ற விநாயகப் பெருமானின் தம்பியே, பிரணவ நடனமாடும் மயில், உன்னுடைய ஞான சக்தியாகிய வேலாயுதம், அடியவர்களுக்கு முருகனின் அருளை தெரிவிக்கின்ற சேவல், துதித்து பாடுகின்ற தொழிலையே என்னுடைய கடமையாக நீ அருள வேண்டும். திருச்சிற்றம்பலம்.